தம்பி வந்து இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சான்.
ஆமா.
ஒரே அழுக. அம்மா அம்மா வரேன், அழாம இரு, அம்மா வருவேன். என்னம்மா
வா வா வா, ஏறு. அம்மா ஏற சொல்லு, ஏற சொல்லு அம்மா. தர்ஷா, அம்மா ஏற சொல்லு பின்னாடி.
ஏறட்டா அம்மா? சரி, அழாம சிரிச்சுட்டே சொல்லு அம்மாட்ட. லவ் you சொல்லு அம்மாக்கு.
ஏறு.
சரி ஏறேன். தசா ஹாய் சொல்லு.
தட்டி விட போறா செல்ல.
அவர் கொஞ்சம் டயர்ட்ல இருக்காரு, அதான். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க போறோம். பைசி பக்கத்துல தான் போறோம், தூரமா போல. இங்க பாத்தீங்கன்னா உம்பாக்கு மட்டும் எப்படி எப்படி மண்டையா இருக்கு பாத்தீங்களா?
அம்மா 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 அம்மா
அம்மா உம்பா அப்படிங்கிறாரு ஐயா.
உம்பாடா தர்ஷா, உம்பாடா.
என்ன தர்ஷா அப்படி கத்துச்சாமா? யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போறோமா?
தர்ஷனுக்கு யாருக்கு ட்ரெஸ்ஸு?
வேற
அம்மாக்கெல்லாம் இல்லடா. நீ ஒருத்தன். நம்ம பொங்கல்லாம் இல்ல, உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுப்போம் பொங்கலுக்கு.
அம்மாக்கு ட்ரெஸ்.
கவலைப்படாத, வாங்குவோம்.
சரி ஓகே ஓகேடா செல்லம், ஓகே.
என்ன சொல்ற?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துருச்சு. ஏய் உமன் சென்டர்
ஏன் ஃபேன் ரேட் இல்லை.
எவ்வளோ?
699, 700.
ஓகே, இது
செம்மன ஒர்த்தா இருக்குடா.
ஓவர் சைஸ் பனியன் எடுப்போமா?
அது நல்லா இருக்கு கருப்பு கலர். ஆனால் ரேட்டு தான் பெருசா. எது எடுப்போம்? உனக்கு எது வேணும்? இவனுக்கு எது எடுப்போம் சொல்லு அருள்.
செட்டா இந்த பாரு, டவுசர்னா இந்த இருக்கு டவுசர்.
எது வேணும்? எது வேணும்? அது வேணாம்டா, அது பொம்பளை புள்ள போடுறதுடா. நீ வா, பொம்பளை புள்ள போடுறதெல்லாம் கேட்குறேன்.
இங்கே பாரு, டவுசர்னா இந்த இருக்குது.
இது அவனுக்கு சேர டவுசரா?
தம்பிக்கு சேரல டவுசர் தான்டா.
எவ்வளோ அது?
3 வயசு குழந்தைக்குள்ள டவுசர் தான் அது.
இது 500 ரூபா.
எது டேய், அங்கே புலிப்படம் போட்டிருக்குல, அந்த
அந்த மாதிரி இடம் இல்லை.
இந்த மாதிரி இருப்போமா?
ஆமாம், அது செட்டாக தானே இருக்கு. எப்படி? ஆமாம்,
என்னம்மா கீழே இறங்கவா? கீழே இறங்க போறியா? என்ன பண்ண போற?
இந்த மாதிரி இடம் தான் நல்லா இருக்கு.
இது இருக்கும்.
இது அருள்,
திருப்பி காட்டு. நார்மலாக இருக்கே.
இதுவே 200 ரூபா.
இதுக்கு இது மாதிரினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
ஜீன்ஸ் மாதிரி இருக்கா?
ஆ
இது 500 ரூபாடா அது ஜீன்ஸ். இதுல என்னடா இருக்கு?
பாரு, அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்கு. ஆ இது கூட கொஞ்சம் அது பாரு.
அதுவும் தர்சா இரு திரும்ப.
அம்மா பாரு, அம்மா பாருமா, கரெக்டாக இருக்கு. காட்டு அம்மாட்ட காட்டு, திருப்பி காட்டு.
அவன் பாரு எப்படி பிடிச்சிருக்கேன் பாரு. அம்மாட்ட காட்டு தர்சா, அம்மாட்ட காட்டு.
ஏன் வாவ், இதுனா கொஞ்சம் எல்லா ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம்.
இல்ல கருப்பு எடுக்க வரல. கருப்புலாம் சூப்பரா இருக்கு. கருப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி பாரு,
இந்த நான் போடுவேன்ல.
அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு.
தர்ஷா எது வேணும் இதுல? டேய் இங்க பாரு, இதை கூடுவேன். இது எது வேணும்? இங்க பாரு. டேய்
தர்ஷா அது எது வேணும் அப்பா காட்டுது பாரு, அதுல எது வேணும் உனக்கு?
இங்க பாருடா. தர்ஷா தர்ஷா
தர்ஷா திரும்பி பாரு, எது வேணும்?
இது எது வேணும்?
எந்த ஃபேண்ட் வேணும் உனக்கு?
எதுவுமே வேணாமா?
அவன் அந்த டைனாசர் பனியன்லயே இருக்கான்.
இதை எடுத்துருவா போனா எவ்வளோன்னு தெரியல.
ஆ அது விடு.
இது
இங்க இருந்த ஃபேண்ட் இருந்தா இருக்கு, மேல இருக்கோ.
ஃபேண்ட் பார்க்க வந்துட்டேன். மேலே போமா. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அம்மா என்னமோ பண்ண பார்க்குது பாரு. உங்கள் அம்மா அப்படியே போடுற மாதிரி தான் வாங்கும்.
ஏய் இது கரெக்டாக இருக்கும்ல? போன வாட்டி இது மாதிரி தான் ப்ளூ கலர்ல எடுத்து கொடுத்த நீ.
கரெக்டாக தான் இருக்கும்.
400 தான்.
உனக்கு இல்லையா?
இல்லையே, திரும்ப நல்லா இருக்கு.
டைட்டாக இருக்க மாதிரியே இருக்குல்ல.
அப்படியா? அப்ப வேற பாப்போமா?
இங்கே பாரு, டைட்டாக இருக்கு.
அப்ப அந்த ஷர்ட் பார்ப்போம், எக்ஸ்எல்ல.
தண்ணி பட்டுச்சுன்னா திருப்பி இதாயிரும்.
அப்ப எல்லு பார்ப்போம், எம் கரெக்டா இல்லைண்ணா.
எல்லாம் எடுத்தா கரெக்டாக இருக்கும். வர இரு.
இது எம் சைஸ் மீடியம்.
நான் வேணான்னா கேட்க மாட்டேன்.
அது இது வந்து வேலனுக்கு வந்து இந்தா மஞ்சள் கலரில் எடுத்திருக்கு, நல்லா இருக்கு. அப்புறம் ரித்துக்கு காட்டு, கீழே வச்சிடுறது அப்படி. ரித்திக்கு வந்து பிங்க் கலரில் எடுத்திருக்கு. பௌ பௌ அப்படின்னு சொல்லுது நாய்க்குட்டி. பிங்க் கலரில் எடுத்திருக்கு. அப்புறம் தர்ஷனுக்கு வந்து அங்கே ட்ரெஸ்ஸே கிடைக்கல அவனுக்கு. சரி சொல்லி இந்த ஃபேன் நல்லா இருந்துன்னு சொல்லி இந்த ஃபேண்டும் இந்த ஒரு சும்மா ஒரு பனியன் மாதிரி எடுத்தோம். T-shirt, over size T-shirt இருக்குல்ல, அதை போட்டுக்கலான்ட்டு. மேலே நிறைய புது ட்ரெஸ் இருக்குது அவனுக்கு. இதை பொங்கல் அவனுக்கு கிடையாது, அது இருந்தாலும் சும்மா எடுப்போமேன்னு சொல்லி தான் எடுத்தோம் தர்ஷனுக்கு. ஃபேன் நல்லா இருக்கலாமா?
சூப்பரா இருக்கு.
ஃபேன் போட்டு அந்த ஷூ போட்டால் சூப்பராக இருப்பான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு, அழகாக இருக்கு.
ஏங்க அதான் இங்கிட்ட வச்சிருவோம்.
சார் வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சிக்கன் தர்ஷனுக்கு பிடிச்ச சிக்கன்.
என்ன தர்சா?
தினமும் இவனுக்கு ரெண்டு வாங்குறது 400 ரூபா. இந்தா வீடியோ எடுக்குது என்ன?
ஆமாம்மா. ஆ அதை ஓவலா இல்லை ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா அதை?
இதுதான் பாப்கார்ன் சிக்கன். இது அப்படியே திங்கிற மாதிரி வாங்கிட்டு வருவான்.
அதான் எனக்கும் தெரில.
என்ன வாங்கிட்டு வந்துருக்கேன் தெரியுதா இல்லையா?
ஆஹா
பைய
லட்டா? கொள்ளு.
நல்லதுதான், சாப்பிடு சாப்பிடு.
கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளு. இவன் ஏன்டா கொள்ளு சாப்பிடணும்?
எல்லோ ஆயில்
இவன் எள்ளு தான்டா சாப்பிடணும், நான் தான்டா கொள்ளு சாப்பிடணும்.
தர்ஷனுக்கு பிடிச்சது. வா, அவ்வளோதான். அந்த இருக்கு அங்கே பாருங்க, மூடிட்டேன் பாருங்க.
ஏன் ஏன்?
அவ்வளோதான், பிடிக்காது இல்லை. இப்போ இதானே பிடிக்கணும்.
ம்
நல்லா இல்ல தர்ஷா, என்ன?
சிக்கன் வேண்டாம், சிக்கன் நல்லா இல்லை, கொடுத்துட மாட்டேன்.
இந்த நம்ம வீட்டில் கண்டிப்பாக பண்ணணும்.
வீட்டில் ஒரு நாள் இதை பண்ணணும்.
இது 200 ரூபா சம்திங். இப்போ 400 ரூபா ஆச்சு. ரெண்டு வாங்கிருக்கு. அது 200 ரூபா இல்லை, கம்மி தான் அது.
160, 140 ரூபா இருக்கும்.
நல்லா சாப்பிடுவான்.
ஓகே, நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ பொங்கல் வந்து நம்ம கிடையாது. பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தர்ஷனுக்கு பொங்கல் கிடையாது, எங்களுக்கு பொங்கல் கிடையாது. நாங்கள் பொங்கல் முடிஞ்சதும் கீரமங்கலத்துக்கு போயிடுவோம். அது எப்போன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோம். கீரமங்கலத்துக்கு போகும்போது அப்படியே சிவகங்கையும் போயிட்டு அப்படியே அக்கா மச்சானியை பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். இப்போ கூட போகவே இல்லை ஊருக்குமே. அது என்ன, கீரமங்கலத்துக்கு போயுமே ரொம்ப நாள் ஆச்சு நம்ம. அதனால் போய் நம்ம வீடியோ எடுக்கிறோம் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.